நான் என்பது நீ அல்லவோ தேவதேவி.
அந்த பாட்டு வரும்பொழுது அது இந்த கிறிஸ்மஸ் டயத்தில், ஜனவரி டயத்தில் எல்லாம் போட்டு ஊரில் எந்த ஃபங்க்ஷன் இருந்தாலும் சும்மா சும்மா அதை திருப்பி திருப்பி போட்டு போட்டு பார்க்கறதுல ஒரு சுகம் எங்களுக்கு.
வாய்க்காலில் போய் கோரம் இருக்கும். கோரை எடுத்து அந்த அரிஞ்சு அதை விட சீவிட்டு அதை வச்சு ஊதுவார்.
அவர் இயற்பெயர் நெப்போலியன். சினிப்பீடு போனவர் arunmozhi மாற்றிக்கிட்டாங்க, ilayaraja மாற்றிருக்காரு.
ஃபேமிலி ஒரு பையன் ஒரு பொண்ணு. பொண்ணு வந்து இந்த காட்டு மன்னார்குடியில் மேரேஜ் பண்ணியிருக்காங்க.
திருவாரூர் மாவட்டம் நன்னிலம்ங்கிற ஊருக்கு பக்கத்துல உள்ள திருக்கண்டீஸ்வரம்ங்கிற சின்ன கிராமம் தான் அருண்மொழியோட சொந்த ஊரு. இந்த கிராமத்துல ரொம்ப ஏழ்மையான குடும்பத்துல பிறந்த அருண்மொழியோட உண்மையான பேரு நெப்போலியன். இந்த கிராமத்துல உள்ள மாதா கோயில்ல வருஷா வருஷம் திருவிழா நடக்கும். அருண்மொழி ஸ்கூலுக்கு போய்கிட்டு இருக்கிற காலத்துல இந்த மாதா கோயில் திருவிழாவுல வித்த புல்லாங்குழல அடம் பிடிச்சு வாங்கி வாசிச்சிருக்காருன்னா பாருங்களேன். முதல் முறை வாசிக்கிறப்பவே ஒரு பாடலை அப்படியே அச்சு பிசறாம வாசிச்சிருக்காரு. அது அவருக்கே ஆச்சரியமா இருக்க தொடர்ந்து அதை வாசிக்க ஆரம்பிச்சிருக்காரு. இந்த சாதாரண கிராமத்துல ரொம்ப சாதாரணமா தான் அவரோட இசை பயணம் தொடங்கியிருக்கு.